Welcome to Five Star I A S Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நைன்த்து சோசியல் சயின்ஸில் பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. சிவிக்ஸில் fourth lesson two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தேழு எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் த்ரீ வேறுபடுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒற்றையாட்சி முறை மற்றும் கூட்டாட்சி முறை. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. ஒற்றையாட்சி முறை மற்றும் கூட்டாட்சி முறைக்கும் இடையேயான வேறுபாடு. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், ஒரே ஒரு அரசு அல்லது துணைக்குழுக்கள், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதிக பரவல். இது முடி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நாடாளுமன்ற ஆட்சி முறை மற்றும் அதிபர் மக்களாட்சி. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தாறு எடுத்துக்கோங்க. நாடாளுமன்றம் மற்றும் அதிபர் மக்களாட்சி இடையிலான வேறுபாடுகள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், குடியரசுத் தலைவர், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பொறுப்புகள். இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இதில் வந்து ஏதாவது ஒரு நாலு பாயிண்ட் எழுதிக்கோங்க. ரோம லெட்டர் ஃபோர் சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒற்றையாட்சி முறை. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. ஒற்றையாட்சி முறை அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஒற்றையாட்சி முறை என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செயல்படுத்தும். இது முடி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோம லெட்டர் ஃபைவ் கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், அரசு அமைப்பின் வகைகளை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அரசியல் அமைப்பின் வகைகள் இது வந்து எழுதிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கூட்டாட்சி முறையின் நிறைகள் யாவை? பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. கூட்டாட்சி முறையின் நிறைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், உள்ளூர், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அளிக்கிறது. இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், ஒற்றையாட்சி முறைக்கும் கூட்டாட்சி முறைக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், ஒரே ஒரு அரசு அல்லது துணைக்குழுக்கள், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதிக பரவல். இது முடி தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோம லெட்டர் சிக்ஸ் விரிவான விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒற்றையாட்சி முறையின் நிறைகளை விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. ஒற்றையாட்சி முறையின் நிறைகள் அந்த ஹெட்டிங் கீழே ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், சிறு நாடுகளுக்கு பொருத்தமானது, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்ளடக்கியது. இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், அதிபர் மக்களாட்சி முறை பற்றி குறிப்பு வரைக. மேலும் அதிபர் மக்களாட்சி முறைக்கும் நாடாளுமன்ற மக்களாட்சி முறைக்கும் உள்ள வேறுபாட்டினை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. அதிபர் மக்களாட்சி முறை அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். அதிக அதிபர் மக்களாட்சி முறை என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கும் இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தாறில் பாருங்கள். அதிபர் மக்களாட்சி முறை, நாடாளுமன்ற மக்களாட்சி முறை, இந்த அட்டவணை எழுதிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.